ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ஊரில் வந்து பயங்கரமாக மழை வந்துச்சாம். மழை வந்த உடனே ஊரில் உள்ள ஆறு உடஞ்சி ஊர் ஃபுல்லாக தண்ணி பரவ ஆரம்பிச்சிருச்சாம். அப்போ வந்து எல்லாரும் தப்பிச்சு அடுத்த ஊருக்கு போனோன்ட்டு எல்லாரும் ஓடுவாங்களாம். ஆனால் ஒரே ஒருத்தன் மட்டும் எனக்கு வந்து கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குது, கடவுள் என்னை வந்து காப்பாற்றுவார் அப்படின்ட்டு வீட்டிலேயே உட்காந்துருப்பாராம். அப்போ அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் படகு கொண்டு வந்துட்டு வா போயிடலாம் அப்படின்ட்டு அவர் வீட்டு வாசலில் நின்று கூப்பிடுவாங்களாம். அப்போ அவர் சொல்லுவாராம், இல்லை நான் வரமாட்டேன், கடவுள் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிடுவானாம். அடுத்து போலீஸ் வண்டி வருமா. போலீஸ் வண்டி வந்து போலீஸ்காரங்களும் கூப்பிடுவாங்க, வா தயவுசெய்து வண்டியில் வந்து ஏறு, நம்ம வெளியே போயிடலாம், ஊர் முங்கிக்கிட்டு இருக்கு தண்ணினால அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதையும் அந்த மனுஷன் வந்து என்ன பண்ணுவாராம், கேட்க மாட்டாராம். அதுக்கடுத்து மேலேருந்து ஹெலிகாப்டர் வருமா. ஹெலிகாப்டர் வந்தும் அவன் வீட்டு வாசல் நின்றுட்டு கூப்பிடுவாங்க, வான்னு காப்பாற்றுறதுக்கு வந்து கயிறுலாம் போட்டு எடுத்து பார்ப்பாங்க. ஆனால் அவர் வந்து இல்லை, கடவுள் வந்தால் தான் நான் வெளியே வருவேன், கடவுள் என்ன காப்பாற்ற எப்படியாவது யாரையாவது அனுப்புவார் இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையில் என்ன பண்ணிடுவார், யோசிக்காமல் ஏறாமல் இருந்துருவார். லாஸ்ட்டில் என்ன ஆயிரும், தண்ணி அந்த வீட்டையே முக்கி அவர் என்ன பண்ணிடுவார், இறந்துருவார். அப்போ லாஸ்ட்டில் இறந்த உடனே மேலே பரலோகத்துக்கு போவாராம். போகும்போச்சில் கடவுள்கிட்ட கேட்பாராம், நான் உங்களை எவ்வளவு நம்பினேன், எவ்வளோ விசுவாசமாக இருந்தேன், நீங்கள் என்ன காப்பாற்றுவீங்கன்னு, ஆனால் என்னை இப்படி கைவிட்டுட்டீங்களே, எனக்கு வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்களே அப்படின்னு கடவுள்கிட்ட வந்து முறையிடுவாராம். அப்போ கடவுள் சொல்லுவாராம், நான் உனக்கு உதவி பண்ண தான் செஞ்சேன், நீ தான் அந்த உதவியை ஏற்றுக்கிடல, மூணு பேர் அனுப்புனேன், உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூப்பிட்டாங்க வரல, அப்புறம் போலீஸ் வந்து கூப்பிட்டாங்க நீ போகலை, அப்புறம் வந்து உனக்கு நான் ஹெலிகாப்டரை கூட அனுப்புனேன், ஆனால் நீ ஏறி வரல, நீ நீ தான் வராமல் நீ வந்து இப்போ இறந்து போயிட்ட, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் அனுப்ப தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாராம். இந்த கதையிலேருந்து என்ன புரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி, உண்மையான விசுவாசம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து அப்படியே உட்கார்ந்து காத்துக்கிட்டே இருக்கக்கூடியது கிடையாது. இறைவன் தரக்கூடிய அறிவுரைகளையும் அவருடைய வழிகளையும் பின்பற்றி அதை உணர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் நமக்கு ஞானம் கொடுத்துருக்காருல, அதுபடி நம்ம நடக்கணும். இதுதான் அந்த கதையோட விளக்கம். கடவுள் மேலே விசுவாசம் வைப்பது தப்பு கிடையாது. அந்த விசுவாசத்தினால தான் அவர் வந்து நமக்கு உதவி செய்யறதுக்கே நமக்கு வந்து நிறைய பேர் அனுப்புகிறாரு. பட் அதை நம்ம நிறைய பேர் புரிஞ்சுக்கிடவே மாட்டோம். அதுக்கு பிறகு என்னன்னாக்கி, நம்ம வந்து சும்மாவே இருந்துக்கிட்டு கடவுள் பார்த்துக்கிடுவாருன்னு நினைக்கிறேன் தப்பு. நம்மளால் முடிஞ்ச முயற்சிகளை வந்து போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அதுக்கு வந்து கண்டிப்பாக கடவுள் வந்து பதில் கொடுப்பாரு. ஓகேவா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Okay, bye.